உடல் எடையை வந்து முறையாக குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கொள்ளு கஞ்சி மிக்ஸ் வந்து சாப்பிட்ணும். இந்த கொள்ளு கஞ்சி மிக்ஸ் ஏன் சாப்பிட்ணுன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனால தான் இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் வந்து உங்களுக்கு தன்னாலேயே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உடல் வந்து வெயிட் போடுறதுன்றது வந்து சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அம்மா கையால் சாப்பிட்ற வரைக்கும் நமக்கு வந்து உடம்பு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருந்துச்சு, வெயிட்டும் வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருந்துச்சு. என்றைக்கு நாமளே நம்ம உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட ஆரம்பித்தோமோ அன்றைக்கி ஆரம்பித்தது தான் இந்த உடல் வெயிட்டு ரொம்ப ஹெல்த்து வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இல்லாத அளவுக்கு போனது எல்லாமே. பெரும்பாலானோருக்கு வந்து இந்த வேக வைத்த உணவுகளை சாப்பிட்றத காட்டிலும் எண்ணெயில் சமைச்ச இல்லை பொரித்த உணவுகளை தான் வந்து அதிகமாக லைக் பண்ணுறோம். ஆரோக்கியமான உணவு வழக்கன்றது மாறி இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு அந்த மாதிரியான கலாச்சாரம் வந்து வேகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இந்த கடினமாக உழைக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டால் எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் உடல் உழைப்பு இல்லாமல் ஒரு ஏசி ரூம்குள்ளேயே உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்திடுது. அதிகப்படியான உடம்பு வந்து வெயிட் போடும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து கொழுப்பு வந்து உடம்புல வந்து அதிகமாக தங்க ஆரம்பிச்சிடுது. இதுதான் வந்து உடல் பருமனுக்கு வந்து மிக மிக முக்கியமான காரணம்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த உடம்புல இருக்க மொத்த கொழுப்பில் உள்ள நல்ல கொழுப்பு வந்து எப்பயுமே உடலுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஆனால் கெட்ட கொழுப்புன்னு நம்ம சொல்லக்கூடிய LDL வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அது வந்து உங்களோட இருதயத்தை வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து தாக்கிடும். இந்த தாக்குதலுக்கு வந்து உட்பட்டோம்னாக்கா அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அதனால் உணவில் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு கட்டுப்பாடை கொண்டு வரணும். அப்படி கட்டுப்பாடை கொண்டு வரத்துக்கு முன்னாடி ஏற்கனவே உங்கள் உடம்பு வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்து நிறைய அந்த கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய LDL வந்து சேர்ந்துருக்கிற ஒரு உடம்பாக நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த கொள்ளு கஞ்சி மிக்ஸை உடனே எடுத்துக்கோங்க. ஏன்னா உடம்பு வந்து அதிகமாக வெயிட் போட்டுடுச்சுனாலே உங்களுக்கு அதுக்கு அடுத்தடுத்து பல நோய்களுக்கு வந்து அது ஒரு அடிப்படையான விஷயமா ஆகிடும். சர்க்கரை வியாதி வந்துடும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரத்த கொதிப்பு வந்துடும், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மூச்சிறைப்பு ஆரம்பிக்கும், அப்புறம் அது கிட்னியில் கொண்டு போய் விடும். இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு செயின் தொடர் மாதிரி வியாதிகள் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஸ்டாப் பண்ணோன்னாக்கா நீங்கள் முதல்ல உங்கள் உடம்போட வெயிட்டை குறைக்கணும். முறையாக நீங்கள் உங்கள் உடம்பை வந்து எப்படி வந்து weight loss பண்ணணுன்றதுக்கு வந்து நீங்கள் அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்படி உடம்பு வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு தான் இந்த கொள்ளு கஞ்சி மிக்ஸ் வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா கொள்ளு கஞ்சி மிக்ஸ் நீங்கள் 3 to 5 months சாப்பிட்டீங்கனாலே உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருக்கிறத விட நல்ல weight loss வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குண்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த LDL அப்படின்ற கொழுப்பால் பாதிப்பு இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
நார்மலாக ரொம்ப லீனாக ஒல்லியாக இருக்கவங்களுக்கு கூட இந்த கொழுப்போட பாதிப்பு அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது, உணர்ந்து தெரிஞ்சுக்க முடியாது. முறையான பரிசோதனை மேலே மட்டும்தான் இதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். கொழுப்போட பாதிப்பு ஒரு தடவை ஏற்பட்டுடுச்சுன்னா அதோட தாக்கம் வந்து உடம்புலேருந்து உடனே நம்ம எடுத்துட முடியாது, அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதையும் நம்ம வந்து இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஒரு நோயினால் ஏற்படும் பாதிப்புகள் எது எது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மற்ற நோய்களைப் போல் இல்லை, இந்த உடம்பு வெயிட்னால் ஏற்படும் பாதிப்பு வந்து ஆரம்பத்தில் நமக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. அதனால் இது வந்து பலருக்கும் வந்து இது ஒரு பெரிய தொந்தரவாகவே இல்லை. ஒரு 5 kg தானே வெயிட் வந்து அதிகமாக போட்டிருக்கோம், இல்லை என்ன ஒரு 7 kg தானே, 8 kg தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து இதை நம்ம அப்படியே அவாய்ட் பண்ணிவிடுவோம். அதனால் உலக சுகாதார மையம் வந்து இந்த நூற்றாண்டோட மிக கொடுமையான நோய் என்னன்னா அது இந்த உடல் பருமன் தான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஆரோக்கியமான உடலை நம்ம பெறணும்னு நினைக்கிறவங்க கொள்ளு கஞ்சி மிக்ஸை வந்து நீங்கள் உங்கள் பிரேக்ஃபாஸ்ட் உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நோய் பாதிப்பு உள்ளவங்களுக்கு வந்து அந்த நோயை வந்து ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும், நோய் இல்லாதவங்க எப்போவுமே நோய்கள் அண்டாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் ஒருவேளை நீங்கள் டெய்லி காலையில் இந்த கொள்ளு கஞ்சி மிக்ஸை சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான உடம்பு உங்களுக்கு கிடைக்கும். அதிகம் இல்லை, 3 to 5 months மட்டும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். இந்த கொள்ளு கஞ்சி மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை வந்து இன்னொரு பகுதியில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த GEE CREATION YouTube channel மூலயமா தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நீங்கள் இந்த சேனலில் பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி.